ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை முன்னாடியே தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பொங்கலுக்கு முன்னாடி சாய்ராம் போகி பண்டிகை நம்ம கொண்டாடுவோம். போகி பண்டிகை என்பது என்ன என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் சொல்லி உழவர்கள் திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். இந்த தை பொங்கலுக்கு முன்னாடி போகியை நம்ம கொண்டாடுறோம். போகிக்கு உண்மையான காரணம் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருள்களை சுத்தப்படுத்துறது நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. உண்மை அது இல்லை. சுத்தப்படுத்துவது வேறு விஷயம், வீட்டை சுத்தப்படுத்துவது ரொம்ப நல்லது. ஆனால் போகி பண்டிகையோட நோக்கம் என்னென்னா, நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த மார்கழி மாதம் முடிவில் என் மனசில் இருக்கிற எல்லா கெட்ட எண்ணங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் வெளியே போயிட்டு புதிய எண்ணங்கள், என்னை பற்றி பாசிட்டிவான எண்ணங்கள், கடவுளோட எண்ணங்கள், இது எல்லாம் என் மனசுக்குள்ளே வரணும். பழையசை எரிச்சிட்டு புதுசை நம்ம உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி அந்த காலத்தில் இருக்கிறவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோன்னா, வீட்டை சுத்தம் பண்ணி அதை எடுத்து போய் எங்கேயாவது போட்டு நல்லா கொளுத்தி போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுறோம். நாம் இப்படி கொளுத்துறதுனால என்ன நடக்குது என்பதை நான் திரும்ப உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் டெல்லியில் ஒரு வார காலம் மக்கள் எல்லாருக்குமே லீவ் விட்டுட்டாங்க. டெல்லியில் வசிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்கே மாசு, காற்றோட மாசு அதிகமாக கெட்டு போயிருக்கு. அதனால் குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. வயசானவங்க, குழந்தைங்க, நுரையீரல் பிரச்சனை நிறையா வந்து அவங்க ஆன்லைனில் தான் இப்போ கிளாஸ் நடத்திக்கின்னு இருக்கிறாங்க. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஆன்லைனில் தான் கிளாஸ் நடத்துகிறாங்க. அந்த நிலைமை நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு உண்மையிலேயே மிக சிறந்த நாடு சார். இந்தியாவிலே இருக்கிறதுலையே தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய பெருமை இருக்குது. இங்கே எல்லா வளங்களும் நல்லா கொட்டி கிடக்குது. அந்த வளங்களை நாம் கெடுக்கக்கூடாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், போகி பண்டிகை அன்னைக்கு நாம் அந்த சாங்கியன்னு ஒன்று இருக்கிற கொளுத்தணும்னு, அது நீங்கள் அப்படி கொளுத்தணும்னு நினச்சிங்கன்னா சும்மா 2 பேப்பர் வச்சு தயவு செஞ்சு கொளுத்துங்க. வீட்டில் இருக்கிற டயரு, பிளாஸ்டிக்கு டப்பா, பிளாஸ்டிக்கு கவரு, இது எல்லாத்தையும் போட்டு தயவு செய்து கொளுத்த வேண்டாம். நீங்கள் பழைய இரும்பு கடையில் போட்டால் கூட அவங்க அதை வாங்கிப்பாங்க. தயவு செஞ்சு பிளாஸ்டிக், ரப்பர் இதை கொளுத்துவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். நம்மளுடைய சாய் பக்தர்கள் இதை நிறுத்திட்டால் ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, நீ கும்பிட்டு போடா. காரணம் என்னென்னா, நம்மளுடைய இயற்கையை நாம் கெடுக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம தண்ணியை கெடுத்துட்டோம், தண்ணியை நாம் கெடுத்துட்டோம். ஏன்னா ஒரு காலத்தில் தண்ணி நம்ம போய் காசு கொடுத்து வாங்கினா எல்லாம் சிரிப்பாங்க. தண்ணியை நீ காசு கொடுத்து வாங்குறியான்னு சொல்லி எல்லாருமே சிரிப்பாங்க. உங்கள் தாத்தாவெல்லாம் கேட்டு பாருங்களேன், தண்ணியை நம்ம காசு கொடுத்து வாங்கினா சிரிச்சவங்க நிறைய பேர். ஆனால் இன்றைக்கு நிலைமை எல்லார் வீட்லேயும் கேன் தண்ணி இல்லாமல் நீங்கள் குடிக்கிறது இல்லை. ஏன்னா காரணம் என்னென்னா, நம்மளுடைய தண்ணி அனைத்துமே கெட்டு போயிருக்கு. அது குடித்தா நமக்கு நோய் வரும் என்ற பயத்தில் நாம் கேன் தண்ணி குடிக்கிறோம். RO water, filter water, இப்படி எல்லாருமே ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிற அளவுக்கு பூமிக்கு அடியிலேருந்து வர தண்ணியை கூட நாம் ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கிறோம். அவ்வளோ ஃபில்டராகி கீழே போகுது. ஆனால் அந்த தண்ணி நல்லா இல்லைன்னு சொல்லி தான் RO filter எதையாவது ஒரு போட்டு நம்ம குடிக்கிறோம். அதேமாதிரி ஒரு எமர்ஜென்சி, ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை, வயசானவங்க நேராக ஆஸ்பத்திரிக்கு போனால் முதல்ல மூக்கம் வாயில் ஒரு மாஸ்க் வைப்பாங்க. அது ஆக்சிஜன் அந்த சுவாசிக்கிறதுக்காக, அந்த காற்று சுத்தமான காற்று இருக்கணுன்றதுக்காக தான் அந்த ஆக்சிஜன் உள்ளே வைப்பாங்க. நாளைக்கு இது வரைக்கும் ஆஸ்பத்திரியில் நாம் அந்த ஆக்சிஜனை சுவாசிச்சுன்னு இருக்கோம் உயிரை காப்பாற்றுறதுக்காக. நாம் இந்த காற்றை மாசுபடுத்தி விட்டால் நாளைக்கு இன்றைக்கி எப்படி கேன் கேனாக வீட்டில் வாங்கி தண்ணி அடுக்கி வைக்கிறோமோ, நாளைக்கு ஆக்சிஜன் சிலிண்டரை வாங்கி வீட்டில் அடுக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை சீக்கிரமாக வந்துடும். அது வெகு தொலைவில் இல்லை. நாம் இப்படி மாசுபடுத்த ஆரம்பிச்சோன்னா ஒரு சிலிண்டரை புக் பண்ண பாப்பா, எனக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் ஒன்று எத்தாந்து வீட்டில் போட்டு காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறக்கூடிய நிலைமைக்கு காற்றை காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை சீக்கிரமாக நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாகவே யோசனை பண்ணுவோம், என்னடா அது நான் மட்டும் எரிக்கிறதுனால இந்த மாசுபடுமா சாய்ராம் அப்படின்னு கேட்கலாம். நாம் நல்லா இருக்கலாம், நாம் முதல்ல சுத்தப்படுத்தலாம், நாம் நம் வீட்டை சுத்தப்படுத்துவது, நாம் நம்ம சுத்தப்படுத்தலாம், மற்றவங்களை பற்றி நாம் கவலை இல்லை. நான் எரிக்கலை, எனக்கு ஒரு சந்தோஷம், இந்த காற்று மாசுபடுவது என்னால் இல்லை, அந்த பெருமை நமக்கு கிடைக்கட்டும். எனவே இந்த சாய் பக்தர்கள் இந்த போகி அன்னைக்கு தயவு செய்து இப்படி எரிப்பதை தவிர்த்து விட்டு உங்கள் மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் எரிச்சிடுங்க. அப்படி எரிக்கணும்னு ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 4 பேப்பரை போட்டு சம்பிரதாயத்துக்கு எரிச்சிட்டு அந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்க. பழையன கழிதல், இந்த போகி பண்டிகையிலிருந்து உங்கள் மனதில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள் வெளியே போய் மனசில் பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் அடையணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம் அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கண்டிப்பாக நடக்கும். நம்ம சாய் பக்தர் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். யாராவது வந்து ஏன் எரிக்கலையான்னு கேட்டால் தைரியமாக சொல்லுங்கள், எங்களுடைய பாபா எரிக்க வேணாம்னு சொன்னார், இந்த இயற்கையை பாதுகாக்க சொன்னார், எங்களுடைய மக்களுக்காக நான் பாதுகாப்பேன். இதை உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. காற்றை மாசுபடுத்தினால் நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏற்கனவே தண்ணியை மாசுபடுத்தினால்தான் இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையில் நாம் இருக்கிறோம். காசு கொடுத்து தண்ணி வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். போகி பண்டிகை அன்னைக்கு தயவு செய்து இந்த தவறை நீங்கள் செய்ய வேண்டாம், சாய் பக்தர்கள் யாரும் செய்ய வேண்டாம். கடவுள் மற்றவர்களுக்கும் அந்த நல்ல புத்தியை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடலாம்.